Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். என்னை ஒரேடியாக தூக்கிலிடுங்கள் மன்றாடிய ஞானசார தேரர். 50 மாணவர்கள் திடீர் சுகயீனமுற்று வைத்தியசாலையில் அனுமதி. தாமதமாகும் விமானங்கள் ஸ்ரீலங்கை ஏர்லைன்ஸ் எடுத்துள்ள முடிவு. இலங்கை ஆசிரியர்களுக்கான விசேட அறிவிப்பு. தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விசேட ரயில் சேவை. அடுத்த 24 மணி நேரத்தில் காலநிலையில் மாற்றம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். மதுபானம் சிகரெட்டுகளின் விலை அதிகரிப்பு தொடர்பான விரிவான செய்திகள். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் மேலும் தாமதிக்காமல் ஒரே நேரத்தில் தன்னை கொல்ல உத்தரவு பிறப்பிக்குமாறு கொழும்பு கூடுதல் நீதவான் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். இஸ்லாத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்ததற்காக ஞானசார தேரருக்கு 9 மாத ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. நான் ஒரு புத்த துறவி. நான் 20 வருடங்களாக இஸ்லாமிய தீவிரவாதத்திற்கு எதிராக போராடி வருகிறேன். தயவு செய்து இதுபோன்ற அநாகரிகமான செயல்களில் ஈடுபடுவதற்கு பதிலாக குற்றவாளிகளை உடனடியாக தூக்கிலிட உத்தரவிடுங்கள் என ஞானசார தேரர் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த நீதிபதி தீர்ப்பு அல்லாத வழக்குடன் தொடர்புடைய ஒரு விஷயத்தை பரிசீலிக்கும் திறன் தனது நீதிமன்றத்திற்கு இருந்தாலும் வழக்குக்கு வெளியே உள்ள விஷயங்களில் தலையிடும் திறன் தனது நீதிமன்றத்துக்கு இல்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தீர்ப்பில் அவர்கள் திருப்தி அடையவில்லை என்றால் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய அவர்களுக்கு விருப்பம் உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஹட்டன் கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் சுமார் 50 மாணவர்களுக்கு திடீர் சுகயீனம் ஏற்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது டிக்கோயா ஸ்ரீவாணி ஆரம்ப பாடசாலையில் தரம் 1 தொடக்கம் தரம் 5 வரையான மாணவர்களில் 50 பேரே இவ்வாறு திடீரென சுகயீனம் அடைந்துள்ளதாக பாடசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. குறித்த மாணவ மாணவிகளுக்கு நேற்று மாலை முதல் தலை சுற்றல், வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்பட்டதை அடுத்து பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இவ்வாறு அனுமதிக்கப்பட்ட 50 மாணவர்களில் 25 மாணவர்கள் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையிலும் ஏனைய 25 மாணவர்கள் ஹட்டன் நகரத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர். அத்துடன் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 25 மாணவர்களில் 22 மாணவர்கள் சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பியுள்ளதுடன் மீதமுள்ள 3 மாணவர்கள் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை வட்டாரம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நேற்று காலை பாடசாலை மாணவர்களுக்கு காலை உணவாக சோறு, போஞ்சி, பருப்பு மற்றும் கீரை ஆகியவற்றை வழங்கியதாகவும், எனினும் அந்த உணவை சாப்பிடாத மாணவர்களும் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாடசாலையில் உள்ள குடிநீரினால் எதுவும் பிரச்சினைகள் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகித்த அம்பகமுவ சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்தின் பொது சுகாதார பரிசோதகர்கள் இன்றைய தினம் பாடசாலைக்கு விஜயம் செய்து குடிநீர் மாதிரிகளை சேகரித்துள்ளதோடு தொடர்ந்தும் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த ஆண்டின் முதல் பாதியில் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸுக்கு 3 புதிய விமானங்கள் சேர்க்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி விமான குழுவில் சேர்ப்பதற்காக நிறுவனம் விமானங்களை தேடி வருவதாக கூறப்படுகிறது. போதுமான விமானங்கள் இல்லாததால் விமான தாமதங்களை சமாளிக்க ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் தற்போது சிரமப்பட்டு வருகிறது. 2022 ஏப்ரல் மாதம் முதல் 2023 செப்டம்பர் மாதம் வரை 548 விமானங்கள் 3 முதல் 56 மணி நேரம் வரை தாமதமாகியுள்ளதாக அறிக்கையும் வெளியானது. அத்தோடு இந்த தாமதங்களை தவிர்ப்பதற்கு ஏனைய விமான நிறுவனங்களின் உதவியை பெற 2023ஆம் ஆண்டில் நிறுவனம் 7,84,000 செலவிட்டது. இந்த நிலையில் போதுமான விமானங்கள் இருந்தால் மற்ற விமான சேவைகளுக்கு செலவிட வேண்டிய அவசியமில்லை என சுட்டிக்காட்டப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் தேவை மதிப்பீட்டின்படி 27 விமானங்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் தற்போது 21 மட்டுமே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை பரீட்சை திணைக்களம் ஆசிரியர் கல்லூரிகளுக்கான இறுதித் தேர்வு பற்றிய சிறப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி பட்டதாரி அல்லாத பயிற்சி ஆசிரியர்களுக்கான பயிற்சி பாடத் தேர்வை மே 2025 நடத்த பரீட்சை திணைக்களம் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் கூறியுள்ளது. தைப்பொங்கல் பண்டிகை மற்றும் வார இறுதி விடுமுறையை முன்னிட்டு ரயில்வே திணைக்களம் 4 விசேட ரயில்களை சேவையில் இணைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி கடந்த 10ஆம் தேதி முதல் ரயில்கள் சேவையில் இயக்கப்பட்டு வருவதாக ரயில்வே திணைக்கள பொது முகாமையாளர் AD Jayasundara தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி இரவு 7:30 மணிக்கு ஒரு ரயில் புறப்படும் என்றும் மற்ற ரயில் பதுளையிலிருந்து மாலை 5:40 மணிக்கு கொழும்பு கோட்டை நோக்கி புறப்படும் என்றும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் தைப்பொங்கல் பண்டிகைக்காக கொழும்பிலிருந்து ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்கு போதுமான பஸ்கள் இருப்பதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அடுத்த 24 மணி நேரத்தில் நாட்டின் சில பகுதிகளுக்கு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று மதியம் 12:30 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் என்றும் மேற்படி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்கள் மற்றும் பொலனறுவை மாவட்ட மக்கள் இதுகுறித்து அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என குறித்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் நிர்வாகத்தால் 2020ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு செயல்முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஜனவரி 1, 2016 முதல் டிசம்பர் 31, 2019 வரை ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய அதிகரிப்பு கிடைக்கும் என்று தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் இந்த சரி செய்தலுக்கான ஏற்பாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மதுபானங்களுக்கான வரியில் 6% அதிகரிப்பை நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன்படி 750 மில்லிமீட்டர் சிறப்பு மதுபான போத்தலின் விலை குறைந்தது 106 ரூபாயினால் அதிகரிக்கும். ஏனைய வகை மதுபானங்களின் விலையும் 5% அதிகரிக்கும். இதேவேளை வரி அதிகரிப்பை தொடர்ந்து இன்று முதல் சிகரெட் விலை உயர்த்தப்படும் என்று சிலோன் டொபேக்கோ நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி கேப்ஸ்டன் மற்றும் ஜான் பிளேயர் சிகரெட்டுகளின் விலை 5 ரூபாவினால் அதிகரிக்கும். அதே நேரத்தில் 83 மில்லிமீட்டர் கோல்டீஃப் 10 ரூபாயினால் அதிகரிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.